புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு
நற்கருணைக்கு
எல்லா
ஆராதனையும் புகழும் மாட்சியும்.
புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
சேர்ந்து சொல்லுவோம். தந்தையே இறைவா,
தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம்.
உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம்.
இயேசுவே ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம்.
தூய ஆவியாரே, உமக்கு நன்றி கூறுகிறோம்.
தூய ஆவியாரே, உமக்கு நன்றி கூறுகிறோம்.
மூவொரு இறைவா, எங்களுடைய ஆலயத்தின் பாதுகாவலர்கள்
மூவொரு இறைவா, எங்களுடைய ஆலயத்தின் பாதுகாவலர்கள்
புனித பேதுரு, புனித பவுலடிகளாருடைய
புனித பேதுரு, புனித பவுல் அடிகளார்களுடைய விழாவை கொண்டாட இந்த மூன்று நாட்களும்
விழாவை கொண்டாட இந்த மூன்று நாட்களும் எங்களை ஒன்றாக இணைத்ததற்காக
எங்களை ஒன்றாக இணைத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லவும், கடந்த ஆண்டு முழுவதும் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு
உமக்கு நன்றி சொல்லவும், கடந்த ஆண்டு முழுவதும் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு உம்மை போற்றவும் துதிக்கவும்
உம்மை போற்றவும் துதிக்கவும் அழைத்ததற்காக நன்றி.
அழைத்ததற்காக நன்றி. இயேசுவே, நீரே எங்கள் கடவுள்.
இயேசுவே, நீரே எங்கள் கடவுள்.
இயேசுவே, நீரே எங்கள் ஆண்டவர்.
இயேசுவே, நீரே எங்கள் ஆண்டவர்.
இனி வருகிற நாட்களிலே புனித பேதுருவை போல,
இனி வருகிற நாட்களிலே புனித பேதுருவை போல,
புனித பவுலடிகளாரை போல
புனித பவுலடிகளாரை போல நம்பிக்கை நிறைந்த இறை வார்த்தையின் நற்செய்தியாளர்களாக
நம்பிக்கை நிறைந்த இறை வார்த்தையின் நற்செய்தியாளர்களாக நாங்களும் பயணம் செய்ய எங்களை ஆசீர்வதியும்.
நாங்களும் பயணம் செய்ய எங்களை ஆசீர்வதியும்.
கரங்களை உயர்த்தி praise the Lord.
Praise the Lord.
Hallelujah, hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
கரங்களை குவித்து பாடல் குழுவோடு இணைந்து அதிசயங்கள் செய்கின்ற நம் ஆண்டவர் நம்ம அருகிலே இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். இந்த பாடலை பாடி இறைவனை நெஞ்சார வாழ்த்தி நாம் தொடர்ந்து இறுதி ஜெபத்திற்கு கடந்து செல்வோம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகே இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் இன்று நமக்குள் வசிக்கிறார். மீண்டுமாக எல்லாரும் சேர்ந்து அதிசயங்கள் செய்கிறவர் நம் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள்.
வசிக்கிறார்.
ஆண்டவரை உத்து நோக்குங்கள். திருப்பாடல் நூற்றி முப்பத்தி எட்டுல, ஆண்டவரே என் முழு மனதோடு உமக்கு நன்றி செலுத்துவேன், தெய்வங்கள் முன்னிலையில் உன்னை புகழ்வேன் என்று சொன்ன இந்த இறைவார்த்தைக்கு ஏற்ப, ஆண்டவரே உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ் பணிவேன், உமது பேரன்பையும் உண்மையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன், ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் வாக்கையும் மேன்மையுற செய்திருக்கிறீர் என்று நன்றி உணர்வோடு நன்மை செய்கிற, நம்மை வாழ வைக்கிற, அதிசயம் செய்கிற ஆண்டவரை போற்றி பாடுவோம். தண்ணீரை
தண்ணீரை
இரத்தமாய் அதிசயம், எகிப்து தண்ணீரை
இரத்தமாய்
மாற்றினார்
அதிசயம்,
வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார்
அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
நன்றி நன்றி என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை போற்றுங்கள். துதித்துக் கொண்டே இருங்கள். உங்கள் குடும்பத்துல கடவுள் கடந்த ஆண்டு செய்திருக்க நன்மை நினைச்சு பாருங்க. சின்ன சின்ன குழந்தைகளை நம் மத்தியிலே ஆண்டவர் வளரவிட்டு கொண்டிருக்கிறார். அந்த குழந்தைகள் மத்தியிலே இறைவனுடைய செயல்பாடு, அவருடைய இறை வார்த்தை, அவருடைய இறை பிரசன்னம், அவருடைய விளங்குகிற அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, இந்த சிறு பிள்ளைகள் நாம கற்றுக்கொள்ளுகிற அந்த பாடங்களுக்காக கடவுளை போற்றுவோம். சிறுவர் சிறுமிகளே, இங்க இருக்கிற கை குழந்தைகளே, நீங்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஆண்டவரை போற்றுங்கள். சொல்லுங்க, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. இளைஞர் இளம் பெண்களே, இளமையிலேயே ஆண்டவரை தேடு என்று ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் இந்த உலகம் உன்னை வேறு திசைக்கு அழைத்து சென்றுவிடும். ஆனால் ஆண்டவரோ எது நல்லது, எது உகந்தது, எது சிறந்தது, எது உண்மையானது, எது நேரிய வழி, எது உனக்குரிய திட்டம் என்பதை கடவுள் தெளிவுபடுத்திக் கொண்டே இருக்கிறார். இளைஞனே, இளம் பெண்ணே, இந்த ஆண்டு நீங்கள் எந்த திட்டத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறீர்களோ அதை ஒப்புக்கொடுங்கள். ஆண்டவர் பாதத்திலே கொண்டு வந்து நிறுத்துங்கள். உங்களுக்கு திருமண காரியமா நிச்சயம் நடைபெறும். வேலை வாய்ப்பா உறுதியாக கிடைக்கும். பள்ளி படிப்பா, கல்லூரி படிப்பா, எதை தெரிவு செய்ய வேண்டும் ஆண்டவரே உணர்த்துவார். ஞானத்திற்காக, அந்த ஞானத்திற்காக ஆண்டவரிடத்திலே மன்றாடுங்கள். சேர்ந்து சொல்லுங்க, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி.
பெற்றோர்களே, உகந்த பெற்றோராக கடந்த ஆண்டு உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் எடுத்த அத்தனை முயற்சிகள், நீங்கள் பட்ட பாடுகள், பொருளாதாரத்தை ஈட்ட, குடும்பத்தை பாதுகாக்க எடுத்த முயற்சிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் பாதத்தில் ஒப்புக் கொடுங்க. நன்றி நன்றின்னு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க. ஆண்டவர் உங்கள் நன்றி கலந்த புகழுரை ஏற்றுக்கொண்டு நீங்கள் செய்கிற வேண்டுதலுக்கு உடனடியாக பலனை தருவார். பெற்றோர்களை சேர்ந்து ஜெபியுங்கள். இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. இங்க இருக்கிற ஊர்ல இருக்கிற பெரியவர்களே, இந்த விழாவை சிறப்பித்துக் கொடுக்க உதவி செய்தவர்களே, நீங்கள் எல்லாரும் இணைந்து கொள்ளுங்கள். மற்ற ஊர்களில் இருந்து, மற்ற பங்குகளில் இருந்து உறவினர்களாக, சொந்த பந்தங்களாக இந்த ராயப்பர் சின்னப்பருடைய திருவிழாவை கலந்து கொள்ள வந்திருக்கிற ஒவ்வொரு உறவுகளே, சொந்த பந்தங்களே, அனைவரும் ஒன்றாக கூடியிருக்கிற நேரம் இது. ஆண்டவருடைய நற்கருணை பிரசன்னம் நம் மத்தியில் இருக்கிற பொழுது நீங்கள் உங்களுடைய உள்ளத்தை திறந்து, நாவை திறந்து நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் உங்கள் நன்றியை ஏற்றுக்கொண்டு உங்கள் வேண்டுதலை இப்பொழுதே நிறைவேற்றுவார். சொல்லுவோம், நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. இதோ திருப்பாடல் நூற்றி முப்பத்தி எட்டு மூன்று நான்கில் நாம் வாசிக்கிறோம். நான் மன்றாடிய நாளில் ஆண்டவர் எனக்கு செவிசாய்த்தார், என் மனதிற்கு வலிமை அளித்தார் என்று எல்லாரும் சொல்லுவோம். இயேசுவே, நான் மன்றாடிய வேளையில் நீர் எனக்கு செவிசாய்க்கின்றீர், என் மனதிற்கு வலிமை தருகின்றீர்.
நான் மன்றாடிய வேளையில் நீர் எனக்கு செவிசாய்க்கின்றீர், என் மனதிற்கு வலிமை தருகின்றீர்.
கரங்களை உயர்த்தி இயேசுவை உற்று நோக்கி, இயேசுவே என் ஆண்டவரே, என் கடவுளே, என் மெஸ்ஸியாவே, உயிருள்ள ஆண்டவரே, உன் பாதத்திலே என் பங்கை, என் பங்கு மக்களை, என் குடும்பத்தை, இந்த ஊரை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம், சேர்ந்து துதிப்போம். ஆரம்பிங்க. இயேசுவே, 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 இயேசுவே. ஜெபிக்க ஆரம்பியுங்கள். வேடிக்கை பார்க்க வேண்டாம். இயேசு ஆண்டவரின் நற்கருணை பிரசன்னத்தை உற்று நோக்குங்க. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் ஆண்டவரேன்னு கூப்பிடுங்க, என் கடவுளேன்னு கூப்பிடுங்க, இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இந்த மூன்று நாட்களும் கடவுள் கொடுத்திருக்கிற எல்லா வகையான ஆசீரின் கொடைகளுக்கு நன்றி, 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 நன்றி இயேசுவே. சிறப்பாக இந்த நாளிலே நன்றி உணர்வோடு நாங்கள் எடுக்கிற இந்த ஜெபங்களை ஏற்றுக்கொண்டு இந்த மூன்று நாட்களும் எங்களோடு கூட நடந்து வந்தீரே ஆண்டவரே, அதற்காக நன்றி. கடந்த ஆண்டு முழுவதும் இந்த ஆலயத்தில் நிறைவேற்றப்பட்ட திருப்பலிகள், ஆலயத்தில் ஒப்புக் கொடுக்கப்பட்ட அருட்சாதன கொடைகள், இந்த ஊரில் நடந்த திருமண காரியங்கள், இந்த ஊரில் நடந்த நல்ல சுப காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் ஆண்டவரே, நீ எனக்கு போதும், இந்த உலகத்தில் வாழ்ந்தது போதும், என்னோடு இணைந்து கொள் என்று கடந்த ஆண்டிலே சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை இந்த ஊரில் இருந்து உம்முடைய மோட்ச வாழ்வுக்கு அழைத்திருக்கிற அவர்களோடும் சேர்ந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவே நன்றி. எல்லாரும் ஜெபித்துக் கொண்டே இருங்கள். நன்றி நன்றின்னு சொல்லுங்க, வேடிக்கை பார்க்க வேண்டாம். இயேசுவை உற்று நோக்குங்கள். நன்றி நன்றிங்கிற ஒற்றை வார்த்தை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரட்டும். நம்பிக்கையோடு செபியுங்கள். ஆண்டவர் மத்தியிலே இருக்கிறார், உயிருள்ளவர் இருக்கிறார். நீங்கள் கேட்பதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாகவே ஆசிரை தருகிறார்.
இயேசுவே நன்றி, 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 நன்றி. சிறப்பாக இந்த நாளில் ஆண்டவரே நன்றி உணர்வோடு எங்களுடைய விண்ணப்பங்களை உம் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஆண்டு நாங்கள் எப்பொழுதும் நன்றி உணர்வு உள்ளவர்களாகவும் நம்பிக்கை நிறைந்தவர்களாகவும் புனித பேதுருவை போல, புனித ராயப்பரை போல, புனித சின்னப்பரை போல, புனித பவுலடிகளாரை போல ஆண்டவரே நாங்கள் எங்கள் வாழ்விலே உயிர் துடிப்புள்ள மக்களாக, நற்செய்திக்கு சாட்சிகளாக, திருச்சபையோடு இணைந்து செல்கிறவர்களாக, உம்மோடு இணைந்திருக்கிற பங்கிலே இணைந்திருந்து எடுத்துக்காட்டான மக்களாக இருக்க அருளையும் ஆசிரியம் தாரும். உடல் நோயினாலும் உள்ள நோயினாலும் கடன் பிரச்சனையாலும் குடும்ப பாரத்தினாலும் ஏங்கிக் கொண்டு ஜெபித்துக் கொண்டு கண்ணீரோடு ஜெபிக்கிற வேண்டுதலை நீர் ஏற்றுக்கொள்வீராக. குடி நோயினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை ஆண்டவரே தொட்டு குணமாக்கியருளும். இந்த ஆண்டிலே இங்க இருக்கிற ஒருவரையாவது ஆண்டவரே தேவ அழைத்தலை கொடுத்து நீர் உமக்காக அழைத்துக் கொள்வீராக. இந்த ஊரிலிருந்து நிறைய பேர் அருள் சகோதரர்களாக, அருள் சகோதரர்களாக, நற்செய்தியாளர்களாக, குருக்களாக உருவாக ஆண்டவரே அவர்களை அர்ப்பணிக்கிறோம், ஆசீர்வதிப்பீராக. இதோ சொந்த பந்தங்களாக இணைந்து வந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஊரை சார்ந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அவர் வேண்டுதலை இப்பொழுதே நிறைவேற்றுவீராக. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. நாங்கள் எதிர்பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே உம்முடைய அற்புதமான ஆவியை பொழிந்து உம்முடைய இறை வார்த்தையை கொடுத்து தெய்வீக வல்லமையினால் நடத்துகிற ஆண்டவரே உம் பாதத்திலே நற்கருணை பிரசன்னத்திலே உம்முடைய எல்லா விண்ணப்பங்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் உயிருள்ள தந்தையே, ஆமென். கரங்களை குவித்து ஆண்டவர் நற்கருணை பிரசன்னத்தை உற்று நோக்கி சில வினாடிகள் மௌனமாக ஜெபியுங்கள். இந்த மௌனம் இறைவன் கொடுத்த பரிசு. இந்த அமைதி ஆண்டவர் கொடுக்கிற பரிசு. உங்களை ஆசீர்வதிப்பார். அவரோடு தனிப்பட்ட விதத்திலே ஒப்பு கொடுங்க. என் ஆண்டவரேன்னு உங்களை தாழ்த்துங்க, அவர் உங்களை உயர்த்துவார். அவரிடத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள், அவர் உங்களை அனைத்தையும் எடுத்து செய்வார், எல்லாம் பார்த்து கொள்வார். அமைதியாக சில வினாடிகள் இயேசுவையே உற்று நோக்குவோம்.
மாண்புயரில் வரும் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புறங்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக.
தந்தையவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும். மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்தினை உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு ஞாபகமாய் விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும். ஆபிரகாமின் இறைவனே, ஈசாக்கின் இறைவனே, யாக்கோபின் இறைவனே,
ஆசீர்வதியும், ஆசீர்வதியும்,
எம்மூரின் தலைவரே,
ஆசீர்வதியும்,
ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும்,
ஆசீர்வதியும், எம்மை ஆசீர்வதியும்,
ஆசீர்வதியும்
எம்மை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், எம்மை ஆசீர்வதியும்.
ஆசீர்வதியும். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டா
உண்டாக கடவது.
ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம், ஆண்டவரே உம்மை வாழ்த்துகிறோம்.
ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க. மரியே வாழ்க. மரியே வாழ்க.
புனித சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் எதிரிகளிடமிருந்து எங்களை காப்பாற்றும் எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே அனைவருக்கும் நன்றி.
ஆமென்.
சமாதானம் உண்டாகட்டும். அமைதியாக.